வணக்கம். மரக்கன்று நடும் பயணம். நம்ம வீட்டுக்கு முகப்புக்கு இரண்டு மரங்கள் நம்ம செயல்திட்டம். இன்னைக்கு வேலாயுதம் பாளையத்துலேருந்து ராயங்கோயில் போகிற வழியில் இந்த தமிழ்நாடு வடிகால் வாரியம் அதை தான் வந்து முன்னாடி வைக்க சொல்லிக்கிறாப்புல. அப்புறம் இந்த நேருக்கு ஒரு ரெண்டு மரம் வைக்க சொல்லிக்கிறாப்புல. இப்போ மூணு கன்று நம்ம கைவசம் இருக்குது, மூணு வலை தான் இருக்குது. நம்ம வாரிசு இன்றைக்கி வந்தாச்சு. மதன் திலக் ரெண்டு பேரும் சிறப்பாக குழி எடுக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. ஏற்கனவே ஒரு குழி அவனே எடுத்துட்டான். திருப்பி அப்படியே ஆரம்பிப்போம். முதல் மரக்கன்று பூவரசு அருமையாக வச்சுருவோம். அண்ணன் பேர் கோபால் தானே? ஆ சரி, அண்ணன் தான் நம்மளை தகவல் கூப்பிட்டாப்புல. இன்றைக்கி சிறப்பாக ஒரு மூணு மரக்கன்று வச்சு கொடுத்துடலாம். சரி, அப்படிங்க பாருங்கண்ணா கொஞ்சம். சரிண்ணா, சிறப்பு.